அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் 2024 13ஆம் தேதி ஜூன் மாதம் முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வந்துள்ளார். சுக்கிரன் ஜென்மராசிக்குள் வருவது ஒருவகையில் சாதகமான அமைப்பாக கருதப்படுகிறது. அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறார். அவர் ஜென்மராசிக்குள் நுழைவதால் பல்வேறு விதங்களான மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். சப்தமஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற தடைகளும் விலகும். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களில் இடர்பாடுகளாக இருந்த பல சூழ்நிலைகளும் நீங்குவதற்கான வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. இது கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான யோகமான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே சுக்கிரனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், ஆடம்பர வாழ்க்கை போன்ற அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். அவற்றிற்கெல்லாம் நாயகனாக செயல்படுகிறார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுபகிரகமாக போற்றப்படுகிறார். அதே நேரத்தில் பாவகிரகங்களின் சேர்க்கையால் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அசுப கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். இருந்தாலும் இயற்கையிலேயே சுபபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுபகிரகங்களின் சேர்க்கையால் சுபத்துவதன்மையால் நிறைந்த பலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார். தற்போது அவருடைய சொந்த மனையான ரிஷபம் ராசியில் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் 2024 ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சிபலத்தை இழக்கிறார். ஆட்சிபலத்தை இழந்து அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். அங்கு புதன் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனுடன் சுக்கிரன் இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கப் போகிறார். பெரும்பாலும் சுபத்துவ பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிற்கு துவக்கத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் சூரியன் என பல கிரகநிலைகளின் சேர்க்கை இருந்தாலும் கூட அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சிராசியான மிதுனம் ராசிக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. சுக்கிரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது அவருடைய சஞ்சார அமைப்பில் உருவாகக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்துவார்.
அப்படிப்பட்ட இந்த மாற்றங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்தவையாக அதே நேரத்தில் துரதிர்ஷ்டவசமாக நன்மைகள் கிடைக்காத ஒரு சூழ்நிலைகளும் உருவாகும். என்பது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். ஏனெனில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வ செழிப்பு, திடீரென புதிய வாய்ப்புகள் கிடைத்தல் போன்ற அனைத்திற்கும் அடிப்படையானவராக கருதக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலமிழப்பது ஒருவகையில் சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவரின் கிரகங்களின் சேர்க்கை காரணமாக பல்வேறு வகைகளான அதிரடியான மாற்றங்களை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் குருவை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இதன் மூலமாக எதிர்பாராத பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. சுக்கிரனை பொறுத்தமட்டில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சுபத்துவ பாதையில் அசுர வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறார். பாவகிரகங்களின் சேர்க்கை இருந்தால் 3, 6, 11 ஆகிய இடங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் மாற்றங்களும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணிக்கும்போது சற்று கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. அதேபோன்று 3, 6 ஆகிய இடங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற இடங்களில் பெரும்பாலும் நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நவக்கிரகங்களிலேயே அதிகமான இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமென்று கருதக்கூடிய கிரகம் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய இந்த ஆட்சி பலமிழப்பு ஒருவகையில் சாதகமற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் அவருடைய சிறப்பு பார்வையான சப்தம பார்வையின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் புதனின் ஆட்சி வீடான மிதுனம் ராசியில் சுக்கிரன் அமர்ந்து கொண்டு குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ நடைபெறும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. அதே நேரத்தில் சாதகமற்ற புத்தியோ தசைகளோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக கருதப்படுகிறது. ஆனால் புதனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக கருதப்படுகிறார். புதனின் பார்வையை தவிர ராகுகேது, சனி போன்ற கிரகங்களின் பார்வையில் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாக செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். என்றாலும் குரு தன்னுடைய பார்வையால் சுக்கிரனை பகை கிரகமாக கருதுகிறார். தற்போது குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ஆட்சிபலம் சுக்கிரன் இழப்பதும் கூடுதல் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமைகிறது.
அதே நேரத்தில் சுக்கிரனின் பகை கிரகமாக பார்க்கப்படுவது சந்திரன் சூரியன். சந்திரன் தன்னுடைய பார்வையில் சுக்கிரனை சமகிரகமாக கருதுவது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனுக்கு ஆட்சி வீடாக ரிஷபம் ராசியும் துலாம் ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக மீனம் ராசி கருதப்படுகிறது. நீச்ச வீடாக கன்னிராசி கருதப்படுகிறது. தற்போது ஆட்சி பலம் இழக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகிறது. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்திலிருந்தாலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் மட்டுமில்லாமல் பல கிரகநிலைகள் பல பொன்னான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கின்றன. அதை தவறவிடும்போது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சிரமங்களும் பொருளாதார ரீதியான பிரச்சனைகளையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக முழுமையான மனதுடன் உங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்ளுங்கள். அப்போது அவற்றில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தாமாகவே விலகி உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியோகங்கள் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல பலன்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரனின் அமைப்பு இப்படி இருக்கின்றபோது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான புதனை சுக்கிரன் நட்புகிரகமாக கருதுகிறார். எனவே ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் ஜென்மத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது ஒருவகையில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் விரயாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனுடன் சேர்க்கை பெற்று ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் 12ஆம் இடமான விரயத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே எதிர்பாராத விரய செலவுகள் ஜென்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக உண்டு. ஆனால் அவை அனைத்துமே சுபவிரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய முயற்சிகளில் ஏற்பட்ட பின்னடைவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். லாபங்களை தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களுக்கு இடையே ஏற்பட்டு வந்த பகை உணர்ச்சி விலகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல திருமண பொருத்தங்கள் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தின் சூழ்நிலைகள் மகிழ்ச்சிகரமாக அமையும். என்றாலும் மந்தமான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வு தேவை. சனி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். 9இல் சனி ஜென்மத்தில் சுக்கிரன் என இரண்டு கிரகங்களுடைய அமைப்பும் அலுவலகம் ரீதியான மனநிம்மதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகத்தில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் சகபணியாளர்கள் மேல் அதிகாரிகள் என அனைவரிடமும் நல்ல இணக்கமான சூழ்நிலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
உத்தியோகத்தில் பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்பட புதிய முயற்சிகளில் வெற்றிகரமான பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எதை செய்தாலும் அவற்றை சிறப்பாக செய்வதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி வலுவாக 9இல் ஆட்சிபலம் பெற்று பயணிப்பதால் வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சனி சுக்கிரன் செவ்வாய் ராகு போன்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. அதிலும் செவ்வாய் லாபத்தில் ஆட்சிபலன் பெற்று இருக்கிறார். எனவே வியாபாரத்துறை தொழில்துறையில் நல்ல லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். போட்டிகள் குறையும். ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு பெரிய அளவிலான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை கலைஞர்களுக்கு சுக்கிரன் வலுவாக ஜென்மத்தில் சஞ்சரிப்பதால் புது பொலிவு பெறக்கூடிய விதத்திலும் வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்திலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். என்றாலும் சற்று கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். ஏற்கனவே உயர்ந்த நிலையில் வலுவான நிலையில் இருப்பவர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் புகழும் வருமானங்களும் உயரக்கூடிய யோகங்கள் உண்டு. அரசியல் துறை ரீதியான பணிகளில் மிகவும் அனுபவமான சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. பல நல்ல மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்துவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய வகையில் பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் நன்மைகளை பெறும். சுக்கிரனுக்கு சமகிரகமான செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று வலுவாக இருப்பதால் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. புதிய நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. குடும்ப ரீதியாக நிர்வாக ரீதியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்.